வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறதுனால சனி பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க யாரு? உங்க நட்சத்திரம் பூசம் அல்லது அனுஷம் அல்லது உதரட்டாதியா? உங்க ராசி மகரம் அல்லது கும்பமா? பிறந்த தேதி எட்டு அல்லது பதினேழு அல்லது இருபத்தாறா? பிறந்த கிழமை சனிக்கிழமையா? மேற்கு பார்த்த வாசல்ல வீட்டுல குடியிருக்கிறீங்களா? சொந்த வீட வாடகை வீட? நீங்க எல்லாருமே பிடிச்ச சாமிக்கு நெய் விளக்கு ஏத்தி பாருங்க. கோயில்ல நல்ல மாற்றம் இருக்கும். அனுபவத்துல பலனை பார்ப்பீங்க. ஆமா, கட்டாயம். இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை ஆறுல இருந்து ஏழரை. இதை பயன்படுத்திக்கோங்க. கல்யாணம் தவிர எல்லா நல்ல காரியங்களையும் சனிக்கிழமையில நல்ல நேரத்துல செய்யலாம். உங்க நட்சத்திரம் திருவாதிரை அல்லது சுவாதி அல்லது சதயமா? உங்க பிறந்த தேதி நாலு அல்லது பதிமூணு அல்லது இருபத்தி ரெண்டு அல்லது முப்பத்தொன்னா? நீங்க ராகு பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க. நீங்க அம்மன் கோயில்ல நெய் தீபம் ஏத்தி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். ஏத்தலையா வர்ற பிரச்சனைக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. ஏன்னா ராகு பகவான் ரொம்ப கொடூரமானவர், கவனம். பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா தப்பிச்சுக்கலாம். எப்படி இருக்க போகிறது இந்த சனிக்கிழமை இதை பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு, வேகம், இது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் நல்ல நாள். அனுகூலமான எண் ஆறு ஏழு, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. ரிஷபராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது. கோயில்ல வீட்டுல நெய் விளக்க ஏத்தணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். ஓம் சொக்கநாதரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் கிடையாது. மிதுன ராசிக்கார நேயர்களை, என்னங்க சந்தோஷங்க. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய மனோதிடம், உங்களுடைய வேகம், உங்களுடைய விடாமுயற்சி ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் மூன்று ஏழு, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
கடகராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் கலக்குறீங்க. புத்தி கூர்மை, ஞாபக சக்தி, சாதுரியமான பேச்சு, இதெல்லாம் உங்களுடைய பலம். அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் நான்கு ஏழு. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, என்னங்க குறைச்சல், எங்க கண்ணே பட்டுருங்க, கலக்குறீங்க. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதமான நாள், சந்தோஷம். பெண்களுக்கு இன்னும் வெற்றி. உங்களுடைய பலம், பிடிவாதம், விடாமுயற்சி, தைரியம், அது ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஒன்று மூன்று. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. கன்னி ராசிக்கார நேயர்களை, பொறுமையா இருங்க. மனசுல நிம்மதி இல்லை, சலனம் சபலம் சஞ்சலம் எல்லாம் இருக்கு. வீண் செலவாக வாய்ப்பு இருக்கு. கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் பரத்வாஜரே போற்றி. செவ்வாய் பகவானை வளர்த்த முனிவர் பரத்வாஜர். சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. அனுகூலமான எண் ஆறு ஐந்து. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களை, உடல் நலத்துல அக்கறை காட்டணும். அசைவ உணவை தவிர்க்கணும். புதிய உணவு வகைகள்லாம் இன்னைக்கு சாப்பிட வேண்டாம், அளவா சாப்பிடுங்க. கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ பெருமாளை நினைச்சுக்குங்க. ஓம் தன்வந்திரி பெருமாளே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். உடல்நலத்தில் கவனம். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, என்னங்க எங்க கண்ணே பட்டுருங்க. பிரமாதமான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் பிரமாதமான முன்னேற்றம். உங்களுடைய பலம், சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, தைரியம். வழக்கமான உள்பயம் இன்னைக்கு இருக்காது. சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் ஆறு ஐந்து. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்கு. காரியம் சிறப்பா நடக்கும். பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தேகமே வேண்டாம். உங்களுடைய பலம், பெருந்தன்மை, புத்தி கூர்மை, தாராள மனப்பான்மை, இது ஜெயிக்கும். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு ஒன்று மூன்று. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை.
மகர ராசிக்கார நேயர்களே, நல்ல நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் கலக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம். உங்களுடைய சுறுசுறுப்பு, தைரியம், பிடிவாதம் எல்லாம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் இரண்டு ஏழு. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, உடல் நலத்துல அக்கறை காட்டணும். அசைவ உணவை தவிர்க்கணும். வண்டி ஓட்டுறது கவனமா ஓட்டணும். ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். ஓம் வைத்தீஸ்வரனே போற்றி. வைத்தியத்திற்கு உரிய ஈஸ்வரன் வைத்தீஸ்வரன், அவரை நினைக்கணும். அளவா சாப்பிடணும். புதிய வகை உணவு வகைகள் இப்ப வேண்டாம். இன்னைக்கு ரொம்ப சாப்பாடுறது அந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம். உடல் நலத்துல அக்கறை காட்டணும், கவனம். வீட்டிலையும் கோயில்லையும் நெய் தீபம் போட மறந்துடாதீங்க. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலும் பெருசா ஒரு வழக்கமான சுறுசுறுப்பு உங்ககிட்ட வரல. கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்தணும். ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ முருகப்பெருமான நினைக்கணும். ஓம் வைத்தியநாதனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது. உடல்நலத்தில் அக்கறை காட்டுங்க. வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி இருவருடைய ராசியுமே தனுசா இருந்தாலோ அல்லது மீனமா இருந்தாலோ அல்லது கணவன் மனைவி இருவருடைய ராசி தனுசு ரிஷபமா இருந்தாலோ அல்லது மீனம் ரிஷபமா இருந்தாலோ அல்லது மீனம் துலாமா இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது இந்த ராசிகள் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, அதனால சொல்றோம். எதுக்கு பரிகாரம்? சண்டை போட்டே இருப்பாங்க, அதனாலதான். தனுசு மீனராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே புஷ்பராக மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டா என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.